இதோ புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை.
எந்த இடத்துல அம்மா வந்து கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பினாங்கன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
அது வந்து அதிமுக தலைவர்களே வந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பொறுப்பற்ற அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து ஒரு முகசுளிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த கருத்து இருக்கு. எடுத்துக்காம பார்க்கலாம். நானு
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர். ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் முழு ஆதரவு தெரிவித்தவர்.
ஒரு ஆளுநராக இருந்தவங்க ஒரு தவறான தகவல் சொல்லாமா? நான் கேட்கிறேன், எந்த இடத்துல அம்மா வந்து கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பினாங்கன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அது வந்து அதிமுக தலைவர்களே வந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பொறுப்பற்ற அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து ஒரு முகசுளிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த கருத்து இருக்கு. எடுத்துக்காம பார்க்கலாம். நானு அரசியல் இருந்து நான் வந்து விலகுறேன். நானு.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.